So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ கடைசி வாய்ப்பு பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு டிசம்பர் டுவெண்ட்டி டூ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, எனக்கு வந்து சேலரி டேட் வந்து ஃபைவ் டென் தான் மேம் வரும், டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் ஆல்ரெடி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்ட பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே டிசம்பர் செகண்ட்லேருந்து ஜான் ஃபைவ் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக அவங்க வெயிட் பண்ண முடியாது. ஸோ அவங்களும் படிக்கணும் இல்லையா? ஸோ அதனால என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இந்த டிசம்பர் ஜான்வரி ஃபைவ் வந்துட்டு லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா சேலரி டேட் டென் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி நான் ஜான்வரி ஃபைவ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். பட் ஷெடியூல் வந்து குரூப்பில் எதுவுமே ஸ்டாப் ஆகாது, ஓகேங்களா? இன்னைக்கு டிசம்பர் டுவெண்ட்டி செகண்ட் அப்படின்னா ரெண்டு ஷெடியூல் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஜான் ஃபைவ் வரைக்கும் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து இன்னையோட பேட்ச் க்ளோஸ் ஆகுது. பட் இன்னையிலேருந்து ஜான் ஃபைவ் வரைக்கும் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் குரூப்பில் வந்து ஷெடியூல் போயிட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் குரூப்பில் அனுப்புகிற ஷெடியூலு, மெட்டீரியலு, கிளாஸு இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு குரூப்பில் அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் Jan five join start join பண்ணிங்கனாலும் டே ஒன்லேருந்து அனுப்பின மெட்டீரியல்ஸ், கிளாஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். பட் என்னன்னா அந்த ரெண்டு வாரத்தை நீங்கள் காம்பன்சேட் பண்ணி படிக்கணும். நான் அதை யோசிச்சேன். ஏன்னா ரெண்டு பேர் ரெண்டு வாரத்தை வந்து நீங்கள் காம்பன்சேட் பண்ணி படிக்கணும் அப்படின்னா வந்துட்டு பின்னாடி பின்னாடி ஷெடியூல் வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, மிட் ரிவிஷன் நம்ம எவ்ரி வீக் வந்து ஃபிஃப்த்து, டென்த்து, ஃபிஃப்டீன்த் வீக்லாம் வந்து நம்ம மிட் ரிவிஷன் பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மிட் ரிவிஷன் டைமில் அந்த அந்த ஷெடியூல் எல்லாம் ரிவிஷன் பண்ணிருப்பாங்க. நீங்கள் ரெண்டு ஷெடியூல் பின்னாடி வரீங்கன்னா அந்த ரிவிஷன் டைமை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த ரெண்டு ஷெடியூல் காம்பன்சேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கு. பட் ஷெடியூல் வந்து நாளையிலேருந்து போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அப்டேட் என்னன்னா, நான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே காலையிலே அனுப்பியிருந்திருப்பேன். ஸோ கிளாஸ் வீடியோஸ் எல்லாமே வந்திருக்கும். அது எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ ப்ளஸ் டெஸ்ட் எப்படி எப்படி பண்ணணுங்கிற டெமோ வீடியோவும் நான் உங்களுக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த video. So already batch details வந்து பார்க்காதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ப்ரீஃபாக சொல்லிடுறேன். கீழே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் பேட்ச் டீட்டெயில் வீடியோ, ஷெடியூலோட லிங்க் அதெல்லாமே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறது இல்லை, கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டு ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸோ அதுக்காக ரீஸ்டார்ட் டே அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது கன்சிஸ்டன்சிக்காக தான். ஸோ ரீஸ்டார்ட் டே அப்படின்னா வெனஸ்டே மோஸ்ட்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அந்த வெனஸ்டே மண்டே டு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக நான் அவைலபிள். நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி, நம்ம six three eight one zero number இருக்கு இல்லையா, அதுக்கு மெசேஜ் பண்ணி அந்த வீக்கில் இருக்க டவுட் ஏதாவது இல்லைனா நீங்கள் ஏதாவது ஷெடியூல் ஃபாலோ பண்ணல, என்னால் ஒரு ஷெடியூல் தான் ஃபாலோ பண்ண முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியல, அந்த மாதிரி ஏதாவது இருக்குதுன்னா எனக்கு கால் பண்ணி பேசிட்டு உங்களுக்கு ரீஷெடியூல் பண்ணி தருவேன். இல்லைன்னா அந்த ஷெடியூல் எப்படி பண்ணி படிக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் அதை வாங்கிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த ரீஸ்டார்ட் டே. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆன் டைமில் ஷெடியூல் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காகவே படிக்காமே விட்டுருவீங்க. ஸோ அதுக்காக தான் இது. ஸோ அதை மீறி ஏதாவது டவுட் இருக்கும், டவுட்டோடயே படிச்சுட்டு இருப்பீங்க, கனெக்டிவிட்டி இருக்காது எல்லா ஸ்டூடெண்ட் கூடயும். ஸோ அப்போ வெட்னஸ்டே வந்து நீங்கள் எனி டைம் கால் பண்ணி, நைட் வரைக்கும் எனி டைம் கால் பண்ணி எந்த டவுட்னாலும் கேட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக படிக்கலாம். ஸோ அதுக்காக ரீஸ்டார்ட் டே ஒன்று வச்சுருக்கோம். மற்றபடி பேட்சில் வந்துட்டு பேசிக்காக என்னெல்லாம் இருக்குமோ அது ஆல்ரெடி சொல்லியிருந்திருக்கேன். ஷெடியூல் வந்து தேர்ட்டி ஃபோர் வீக் படிப்பீங்க. மெட் ரிவிஷன் நடுவில் எட்டு மெட் ரிவிஷன் இருக்கும். நடுவில் நிறுத்தி நிறுத்தி ரிவிஷன் முடிச்சுட்டு தான் போவோம். அது முடிச்சதுக்கப்புறம் யூனிட் ரிவிஷன் இருக்கும். யூனிட் ரிவிஷன் முடிச்சதுக்கப்புறமா ஒன்ஸ் அது முடிச்சுட்டு எல்லாரும் எப்படி முடிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒரு அஞ்சு டெஸ்ட்டாவது மினிமம் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்து அப்ராக்சிமேட்டாக ஐம்பதுக்கு மேலே டெஸ்ட் இருக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், Tamil hundred, maths twenty five, G K seventy five. So இரநூறு கொஸ்டின். அப்போ ஃபிஃப்டி டெஸ்ட்னா பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஓகே, அது போக பேட்ச்ல என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னா வீடியோ கிளாஸ் கொடுத்துருவேன். ஃபுல் சிலபஸ்க்கு வீடியோ கிளாஸ் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக இந்த வருஷம் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா இலக்கணத்துக்கு ஸ்பெஷல் கிளாஸ். இந்த இலக்கணம் புக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் நியூ இயர்க்குள்ள. ஸோ இலக்கணம் டாபிக் கன்சால்டேட்டடாக வந்துட்டு கவர் பண்ணி, அதாவது ஏன்னா இலக்கணத்துக்கு தான் eighty five question. So Tamil இலக்கணத்துக்கு eighty five out of eighty five எடுக்கிறதுக்கு out source including topic explanation எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புக்கு, அந்த அந்த டாபிக் முடிச்சதுக்கப்புறம் உடனே ஒரு டெஸ்ட் போடுற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அந்த டாபிக் ரிலேட்டடாக கலெக்ட் பண்ணி ஒரு மார்க் டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்னொரு டாபிக், அந்த மாதிரி ஒரு புக் ரெடி பண்ணுறேன். அந்த புக்கு வாங்குறவங்களுக்கும் இந்த பேட்ச்ல இல்லைனாலுமே அந்த புக் வாங்குறவங்களுக்கு இந்த இலக்கணம் நான் சொன்னேன் இல்லையா ஸ்பெஷல் கிளாஸ், அதை கொடுத்துருவேன். நீங்கள் அந்த டாபிக் கிளாஸ் வீடியோ பார்க்குறீங்க, புக் எடுத்து அதை படிக்கிறீங்க, டெஸ்ட் போடுறீங்க. So eighty five questions prepare ஆகிறதுக்காக அந்த புக் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த புக்கும் வந்து பேட்ச்ல ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது. ஓகேங்களா? அது போக கிளாஸ் வந்துட்டு பேட்ச்ல ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? பட் கையில் ஹார்ட் காப்பியாக வந்துட்டு நான் நியூ இயர் டைம்ல அனௌன்ஸ் பண்ணுறேன். ஓகே, அது போக அவுட் சோர்ஸ், அவுட் சோர்ஸ்க்கும் அதே மாதிரி தான். இந்த கிளாஸ் எப்படியும் அதே மாதிரி மெட்டீரியல் பிடிஎஃப்ல கொடுத்துருவேன், கிளாஸ் இருக்கும். மற்ற எல்லா சப்ஜெக்ட் தமிழ், மேக்ஸ், ஜிகே மூணுக்குமே வந்துட்டு நோட்ஸ் இருக்கும். ஜிகே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் புக்காக இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு கொஷின் நம்பர் இருக்குன்னா ஸ்பேஸ் விட்டுருவேன், அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், அந்த மாதிரி ஸ்பேஸ் ஸ்பேஸ் விட்டு விட்டு இருக்கும். ஃப்ரண்ட் பேஜில் அந்த டாபிக் ரிலேட்டடான கம்ப்ளீட் ஃபார்முலா இருக்கும். நீங்கள் வந்து அந்த அந்த ஸ்பேஸில் சம்ஸ் போட்டு பார்க்கணும். நான் கிளாஸ் எடுக்கிறப்பவே அதில் பாதி சம்ஸ் சொல்லி கொடுத்துருவேன், மீதி ஹோம்ஒர்க் கொடுப்பேன். ஸோ கிளாஸ் எடுக்கிறப்ப பாதி சம்ஸ் ஃபில் பண்ணுவீங்க, ஹோம்ஒர்க்கையும் நீங்கள் அந்த ஒர்க் புக்கில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டெஸ்ட் நான் சொல்லிட்டேன், ஃபிஃப்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். ஓஎம்ஆர்ல வந்து நீங்கள் கண்டிப்பாக போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டெஸ்ட்டும் சொல்லிட்டேன். ஸ்கூல் புக் பிடிஎஃப் கொடுத்துருவேன், நான் நோட்ஸ் கொடுத்துருவேன். ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் நான் நோட்ஸாக கொடுத்துருப்பேன், எக்ஸ்ட்ராவாக இருக்காது அந்த notes. Out source plus special கிளாஸில் மட்டும் தான் நோட்ஸ் வந்துட்டு டாபிக் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்கூல் புக் பிடிஎஃப் கொடுத்துருவேன். இந்த ஸ்கூல் புக் பிடிஎஃப் அந்த ஷெடியூல் அந்த வீக் என்னவோ அதுக்கான பிடிஎஃபும் இருக்கும், டிஜிட்டல் நோட்ஸ் பிடிஎஃபும் இருக்கும், அதுக்கான வீடியோ கிளாஸும் இருக்கும். ஓகேங்களா? அது போக கொஷின் பேப்பர் எக்ஸ்பிளேஷன் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிருக்கேன் இந்த இயர். என்னன்னா இப்போ நீங்கள் சண்டே டெஸ்ட் எழுதுறீங்கன்னா எப்பவுமே டெஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் கீ ரெண்டுமே கொடுத்துருவேன், நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். பட் இந்த டைம் என்னன்னா அதை முடிச்சதுக்கப்புறம் மோஸ்ட்லி தமிழ் மேக்ஸ் ரெண்டுக்கும் வந்துட்டு கம்பல்சரி வந்து கொஷின் பேப்பர் எக்ஸ்பிளேஷன் இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டாக ரெண்டு பேட்ச்லேயும் எல்லாத்துக்கும் என்னன்னா தமிழ் மேக்ஸுக்கு தான் ஆன்சர் தெரியறது இல்லை. ஸோ கிளாஸ் கவனிச்சாலும் ஏதாவது டவுட் இருக்குங்க, டவுட் இருக்கும். இலக்கணமும் நம்ம புரிஞ்சு படிக்கணும். ஸோ இது ரெண்டுக்குமே வந்துட்டு கண்டிப்பாக கொஷின் பேப்பர் எக்ஸ்பிளேஷன் வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது கொடுத்ததுக்கப்புறமா அந்த வீக்கெண்டில் தான் லைவ் வருவேன். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்டுட்டு ஜாயின் கேட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஷெட்யூல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Okay okay schedule video batch full டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஷெட்யூல் பிடிஎஃப்பும் கொடுக்குறேன், டெமோ கிளாஸ், டிஜிட்டல் நோட்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் எக்ஸ்பிளேஷனும் லைவ்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்ச் ஃபீஸ் வந்துட்டு thousand triple three rupees. Duration வந்து டில் எக்ஸாம் டிசம்பர் டுவெண்ட்டி வரைக்கும், அதாவது நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் கவர் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டும் சேம் சிலபஸ் அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு Q R code. So video pause பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களோட ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் எதில் வேணால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை ஜிபே நம்பர் தான் வேணும் அப்படின்னா வந்துட்டு இதுதான் GPay number six three eight one zero eight three two eight four. ஓகேங்களா? இது ஜிபே நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறதுக்கும் இதே நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் ஏதாவது டவுட் கேட்கணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி டவுட் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்காக இந்த வீடியோ. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். And then bye. So Jan five வரைக்கும் டைம் இருக்குது, அதுக்கு முன்னாடி யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So bye.